ஹலால் தொழில்துறையிலும் கல்வித்துறையிலும் Malaysia டட்டர்ஸ்தான் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் டட்டார்ஸ்தான் குடியரசுத் தலைவர் ருஸ்டாம் மினிகானோவ் இடையிலான மரியாதை நிமித்த சந்திப்பில் பேசப்பட்டது. தவறான நடத்தை விதிமீறல்கள் தொடர்பான சம்பவங்களில் ஈடுபடும் காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதில் கருணை காட்டப்படாது என்று தேசிய போலீஸ் படைத்தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இருபத்தொரு வயது அதற்கும் குறைவான வயதுடையவர்கள் புகைப்பிடிப்பதை தடுக்க அரசாங்கம் புகைப்பிடிப்பதற்கான சட்டப்பூர்வ வயதை இருபத்தோராக உயர்த்த வேண்டும் என்று மலேசிய மருத்துவ சங்கம் கேட்டுக்கொண்டது. முன்னாள் டிஏபி உறுப்பினர் ஹவ் குவான் யாவ் எழுதிய Belt and Road Initiative for Win Winism என்ற புத்தகத்தின் மீதான தடையை நீக்கும் உள்துறை அமைச்சகத்தின் முடிவை அம்னோ எதிர்க்க வேண்டும் என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் புவாட் ஜர்காசி கேட்டுக்கொண்டார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாளை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மதுபான கடைகளும் மூடப்படும் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்தார். நூற்று எழுபத்தைந்து புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட அதிநவீன இஓஎஸ் சுழியம் எட்டு எனும் செயற்கைக்கோள் சிறிய ரக S S L V T three rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்தில் இருந்து பதினாறாம் தேதி காலை விண்ணில் ஏவப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சபி தலைவரை பதவியில் இருந்து நீக்க கோரி நாடு முழுவதும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் எம்பியுமான கே சி வேணுகோபால் தெரிவித்தார். அதிபர் ஜோ பைடனை காட்டிலும் கமலா ஹாரிஸ் மிகவும் செயல்திறமையற்றவர் என்று முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். மனித நாக்கின் நிறத்தை வைத்து நீரிழிவு, பக்கவாதம் போன்ற நோய்களை கணினி வழிமுறையில் தொன்னூற்றி எட்டு விழுக்காடு மிக துல்லியமாக கணிக்கலாம் என்று ஆஸ்திரேலிய ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஒலிம்பிக்கில் இரண்டு தங்கம், ஐந்து வெண்கலம் என மொத்தம் ஏழு பதக்கங்களை வென்று நாடு திரும்பிய தங்களது நாட்டு வீரர்களுக்கு வானத்திலேயே போர் விமான அணிவகுப்பு நடத்தி தைவான் அரசு கௌரவித்துள்ளது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.